ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. எல்லா நாளுமே நம்ம பிளான் பண்ணுற மாதிரி நாள் போகாதுங்க. அதே மாதிரி தான் இந்த வாரமுமே நாங்கள் அம்மா வீட்டுக்கு போகிற மாதிரி ஐடியாவே இல்லை. சடனாக ஒரு பிளான் பண்ணி சாட்டர்டே நைட்டே வந்து அம்மா வீட்டுக்கு வர மாதிரி ஆயிடுச்சுங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு வந்தோடனே நைட்டு வந்துட்டு எல்லோரும் மேலே மொட்டை மாடியில் போய் படுத்திருந்தோம். எப்போவுமே எங்களுக்கு வந்துட்டு ஏசி எல்லாம் போட்டு படுக்கிறத விட மொட்டை மாடியில் வந்து ஸ்டார்ஸ் மூன் எல்லாம் பார்த்துட்டு பேசிகிட்டே படுத்துட்டு இருக்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அன்றைக்கும் அதே மாதிரி தான் நான், அம்மா, பாப்பா எல்லாருமே மேலே போய் படுத்துட்டு ஜாலியாக தூங்கி எந்திரிச்சோங்க. மார்னிங் எந்திரிக்கிறப்பவே 6 மணி ஆயிடுச்சு. நம்ம வீட்டுக்கு ஒரு ஹெல்ப்புக்கு ஒரு அக்காவுமே வருவாங்க. அந்த அக்கா வந்து வீடெல்லாம் கூட்டி எல்லாம் ரெடி பண்ணோடனே அம்மா குளிச்சுட்டு சாமி ரூமுக்கு பூவெல்லாம் மாற்றி கும்பிட்டாங்க. நானுமே குளிச்சு ரெடியாகி வந்துட்டேங்க. அன்றைக்கி வந்து தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறனால ஃபஸ்ட்டு வராகியம்மன் கோயில் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனோங்க. வராகியம்மன் கோயிலுக்கு எப்போவுமே தேய்பிறை பஞ்சமியில் போயிட்டு தேங்காயில் நெய் விட்டு சிகப்பு திரி போட்டு தீபம் ஏற்றிட்டு வந்தோம்னா நம்மளோட கடன் பிரச்சனைகளெல்லாம் தீரும். தீரா கடன் இருந்தால் கூட தேய்பிறையில் வந்து நெய் தீபம் போட்டால் கண்டிப்பாக தீந்துரும்னு சொல்லுவாங்க. அதுக்காக தாங்க அங்கே போயிருந்தோம். அதே மாதிரி டிஸ்ட்ரிக்குமே சிகப்பு கலர் துணியில் வந்துட்டு வெள்ளை எள்ளு கட்டி வச்சுருப்பாங்க. எல்லா வராகியம்மன் கோயில்லையுமே பஞ்சமி அன்னைக்கு இது எல்லாமே இருக்குங்க. நீங்கள் வந்து அதை வாங்கி உங்களோட தலையை வந்து 3 தடவை சுற்றி வச்சு பற்ற வச்சிங்கன்னா இருக்கக்கூடிய கண்டிஷ்டி இதெல்லாம் வந்து கழியும்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே வாங்கிட்டு கோயிலுக்குமே போயாச்சுங்க. இது வந்து சிவன் கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய வராகியம்மன் சிலை. ஸோ அங்கே போய் ஃபஸ்ட்டு சிவனை கும்பிட்டு அதுக்கப்புறமா வராகியம்மனுமே போய் சாமி கும்பிட்டு தீபம் எல்லாம் போட்டாச்சு. நீங்கள் யாரெல்லாம் இதை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நம்ம ஒன்று நினைப்போம் எப்போவுமே, இந்த விஷயம் இந்த மாதிரி நடந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் காரியங்கள் நமக்கு கைகூடி வரணும்னு நினச்சா அதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குங்க. இதுதாங்க அந்த வராகியம்மன் சிலை. நல்லா சாமி கும்பிட்டு ஃபஸ்ட்டு வந்து டிஷ்டியோட விளக்கை வந்து பற்ற வைக்க சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நெய் தீபம், அதுக்கப்புறம் தான் வந்து தேங்காயில் வந்து திரி போட்டு தீபம் பருத்துவோம். இது வந்து அங்கே கோயிலில் போனீங்கனாலே அவங்களே கைட் பண்ணுவாங்க. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க இது எப்படியெல்லாம் பண்ணணும், இது என்ன ஃபார்மேட்ஸ்ன்னு சொல்லிட்டு. நான் சொல்கிறது கிளியராக புரியலைன்னா அங்கே வராகியம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய பூசாரி அண்ணாட்ட கேட்டிங்கனாலே அவங்களே கிளியராக சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணோன்னா தேங்காயில் திரி போடுறதுக்காக அந்த குடுமியை வந்து பிச்சிட்டு இருந்தோம். பாப்பாவுக்கு தம்பிக்கு ஒரே எக்ஸைட்மெண்ட்டு. இதுதான் ஃபஸ்ட் டைம் அவங்க என் கூட வந்து வராகியம்மன் கோயிலில் வந்து தீபம் போடுறது. இல்லாட்டி நாங்கள் வீட்லேயே போட்டுருவேங்களா, அதனால அவங்களுக்கு தெரியாது. 2 பேர் வீட்டில் இருந்துப்பாங்க, நான் மட்டும்தான் கோயில் போயிட்டு வருவேன், இல்லாட்டி டியூஷன் போவாங்க, அந்த மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து வந்தோடனே அம்மா நான் வைக்கிறேன் நான் செய்கிறேன்னு சொல்லி 2 பேரும் போட்டி போட்டுட்டு செஞ்சுட்டு இருந்தாங்க.
எப்போவுமே கிட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்கிறோம் என்ன பண்ணுறோங்கிறத பார்க்குறாங்களோ அதை கண்டிப்பாக அவங்க திருப்பி செய்வாங்க. இப்போ நான் இல்லைனாலுமே பாப்பாவாகட்டும் தம்பியாகட்டும் தீபம் பரத்துலேருந்து அன்னப்பிரசாதம் மாத்திர வரைக்கும் கரெக்டாக செய்வாங்க. Because அது ஒரு ரெகுலர் ரொட்டீனாக அவங்களுக்கு மாறிடும். இப்போ அதை செய்யலைன்னா தான் அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நம்ம செய்யாமல் விட்டுட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வருங்க. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு விஷயமுமே நம்ம குழந்தைகளுக்கு எப்படி டீச் பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் அவங்க எடுத்துக்குவாங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த மாதிரி அம்மா கூட அவுட்டிங் போய். ஏன்னா ஸ்கூலு, அதுக்கப்புறம் அம்மாவுக்குமே ஸ்கூல் இருக்கும். அப்பா இருந்தால் கூட அடிக்கடி வந்துட்டு அப்பா அம்மா எங்கேயாவது வெளியே போயிட்டு வருவாங்க. இப்போ அம்மா போகிறாங்க, இருந்தாலுமே என்ஜாய்மெண்ட்டாக அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் எங்கேயுமே போக மாட்டாங்க. நாங்கள் போகிறது தான் அம்மாவுக்கு வந்து ரொம்ப பெரிய ஹாப்பினஸ்ஸு. கோயிலுக்கு போவாங்க, நிறைய கோயிலுக்கு போய் நான் நல்லா இருக்கணும், என் தம்பி நல்லா இருக்கணும்னு ப்ரே பண்ணுவாங்களே ஒழிய அம்மாக்காக அம்மா எதுவுமே செஞ்சுக்க மாட்டாங்க. நாங்கள் இப்படி எங்காவது போகிறப்போ கூப்பிட்டு போனால் தான் அம்மா வருவாங்க. இல்லாட்டி இல்லை நான் இருக்கேன், நான் வீட்டில் இருக்கேன், நான் வீட்டில் இருக்கேன்னே தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்த தடவை வந்து நாங்கள் எல்லாம் ஒரு செட் ஆகிட்டு சுற்றிட்டு இருக்கோம். மாமாவுக்கு வேறு இதில் கால் பண்ணி இடையில சலிக்கிறது, நாங்களாம் இங்கே போகிறோமே அங்கே போகிறோமேன்ட்டு அப்படி தாங்க கிளம்பி அன்றைக்குமே போயிருந்தோம். அதுக்கப்புறமா கணக்கம்பட்டி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி நான் அம்மா தம்பி 4 பேரும் சேர்ந்து கணக்கம்பட்டி கிளம்பியாச்சு. எப்போவுமே நாங்கள் டிரைவிங்கில் போகிறப்போ ஒன்று தம்பி ஓட்டுவாப்பில், இல்லாட்டி அம்மா ஓட்டுவாங்க, இல்லாட்டி டேடி ஓட்டுவாங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த தடவை ஃபுல் அண்ட் ஃபுல்லும் நானே தான் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன். நான் கார் கற்றுக்கிறதுக்கு ரொம்பவுமே பயந்துருந்தேங்க. காரே எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு பயத்தில் இருந்தேன். பட் அப்பா வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு இருந்தப்போ தான் எனக்குள்ள ஒரு தைரியத்தை கொண்டு வந்து இல்லை நம்ம ஓட்டி தான் ஆகணும். ஏன்னா அந்த சமயத்தில் வந்து அம்மாவுமே ரொம்ப வந்துட்டு டவுனாக இருந்தாங்க. அம்மாவுமே அழுவாங்க. ஏன்னா டேடிக்கு ஏதாவது லைட்டாக பெயின் வந்தால் கூட அம்மாவுக்கு வந்து அதை தாங்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம பார்த்துக்கலாம், என்ன ஆயிரப்போது ஓட்டலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணது தான் இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா எங்களை நாங்களே செல்ஃபாக எங்கே வேணாலும் போய்க்கலாம், குழந்தைகளோட ஜாலியாக போயிட்டு வரக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ லேடிஸ் எதை பார்த்தும் பயப்படாதீங்க. அதே மாதிரி சில விஷயங்களை நம்ம பார்த்து பயந்துக்கிட்டே இருப்போம். ஒரு நாள் அது நமக்கு கண்டிப்பாக தேவைப்படுது அப்படிங்கிறப்ப அந்த பயத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்ம அந்த விஷயத்த செய்வோம். அந்த மாதிரி ஒரு விஷயம் தாங்க நான் இந்த கார் கற்றுக்கிட்டது. என்னை வந்து ஆரம்பத்துலேருந்து அப்பா சொல்லுவாங்க. பட் நான் வந்து அதை எப்படின்னா அப்பா இருக்காங்க மாமா இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு இதுலேயே நான் வந்து கற்றுக்காம விட்டுட்டேன். பட் இப்போ வந்து கம்பல்சரி ஆயிடுச்சு எனக்கு. அப்பா மாமா வந்துட்டு மாமாவுமே இப்போ வெளியூரில் இருக்காங்க, அப்பாவும் இல்லைங்கிறப்போ அந்த இடத்துல நம்ம அதை பண்ணணும் அப்படிங்கிறப்ப அதை கண்டிப்பாக நம்ம செஞ்சிடறோம். அதனால் லேடிஸ் கேர்ள் பேபிஸ் இருக்குன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து 2 வீலர் 4 வீலர் வந்து ஓட்டுறதுக்கு சொல்லிக் கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப கம்பல்சரி. ஏன்னா நிறைய வீட்டில் அதை பண்ணுறது கிடையாது. விழட்டுங்க, 4 தடவை விழுந்து எந்திரிச்சாதான் கற்றுக்குவோம். நாங்களாம் அப்படி தான், எங்கள் டேடியெல்லாம் அப்படி தான் விட்டுருவாங்க. ஓட்டி பழகு பரவாயில்ல, வண்டிக்கு தானே அடிப்படுது பரவாயில்ல, 2 தடவை விழுந்தீங்கன்னா 3வது தடவை அப்படி போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா கொடுத்த தைரியம் தாங்க இன்றைக்கி நான் ஓட்டுற எல்லா வண்டிக்கான இதுவுமே.
அதுக்கப்புறமா கணக்கம்பட்டி கோயிலுக்குள்ளே போன உடனே பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் சின்ன வயசில் சாப்பிட்ற தேங்காய் ஜவு மிட்டாய் இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே இதுக்கு ரெண்டும் ஓடி போயிடுச்சுங்க, பாப்பாவும் தம்பியும். இதில் வந்து பலாப்பழம் வச்சும் ஃபில்லிங் பண்ணி தருவாங்க. நாங்கள் ஸ்கூல் படிக்கிறப்போ அப்படி தாங்க வாங்கி சாப்பிடுவோம். அதை சொன்னோன்னே ரெண்டு பேரும் எங்களுக்கு வாங்கி கொடுத்தா தான் நாங்கள் கோயிலுக்குள்ளே வருவோன்ட்டாங்க. வாங்கி கொடுத்தோன்னே கிருத்திகாவுக்கு அது ரொம்ப பிடிச்சிருச்சு. சாப்பிட்டுட்டே அது ஒரு மாதிரி சூயியாக இருக்குங்களா, அது சாப்பிட்டே கோயில்கிட்ட வந்தாச்சுங்க. வந்தோடனே ஃபஸ்ட்டு போய் thanks எல்லாம் சொல்லிவிட்டு, ஏன்னா நம்ம வந்து இன்ஸ்டியூட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இதான் ஃபஸ்ட் டைம் போனோம். அதனால போய் அவருக்கு நல்லா thanks சொல்லிவிட்டு இனியும் நம்ம பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் சக்ஸஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு ப்ரேயர் வச்சுட்டு வந்தோம். எப்போவுமே எனக்கு வந்து ஒரு மாதிரி நான் வந்து லோவாக ஃபீல் பண்ணேனாலோ இல்லை எனக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு நெகட்டிவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணேன்னா டக்குன்னு நான் வந்து ப்ரே பண்ணிப்பேன். அன்றைக்கி வந்து சாமிக்கு வந்துட்டு மழை வரணுங்கிறக்காக பழங்களால் அபிஷேகம் பூஜையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வந்திருந்த அத்தனை பேருமே உட்காந்து இந்த மாதிரி ஏதாவது ஃப்ரூட்ஸ் வெட்டி கொடுக்கறது இந்த மாதிரியெல்லாம் பண்ணாங்க. அதில் நம்முமே நமக்கு முடிஞ்சதை கொஞ்ச நேரம் உட்காந்து பண்ணிட்டு வந்தாங்க. வந்ததுக்கப்புறமா கோயிலேருந்து வெளியே வந்து கொஞ்சம் தூரம் வந்ததில் வெள்ளரி பழம் பார்த்தோம். இது பார்த்தோன்னே எங்களோட மெமரிஸ் பிரிங் பேக் மாதிரி எனக்கு இது பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. ஏன்னா எனக்கு இந்த வெள்ளரி பழம் அவ்வளோ பிடிக்குங்க. இதோட ஸ்மெல்லே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கூட கரும்பு சக்கரை போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து சித்திரக்கனிக்கு வர்ற பழம்லாம் இந்த அளவுக்கு பழுக்கவே மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. பட் எங்கள் ஊரில் இந்த மாதிரி வெள்ளரி பழமாகவே விற்பாங்க. இது வந்து தோட்டத்துலேருந்து டைரெக்டாக பறித்து வைக்கிறாங்க. 3 பழம் வந்து 100 ரூபாய்க்கு வாங்கினோம். நல்லா இருந்துச்சு. ஒரு பழம் நல்ல பெரிய பழம், அப்புறம் 2 குட்டி பழம் கொடுத்துருந்தாங்க. இதை என்ன பண்ணுவோன்னா அப்படியே உரித்து கரும்பு சக்கரை போட்டு சாப்பிடுவோம். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே the most favourite இது. அதுக்கப்புறமா ரிட்டன் வர வர உடுமலைப்பேட்டை கிட்ட ஒரு இடத்த பார்த்தோன்னே எங்களை மறந்து அந்த இடத்துக்குள்ளே போயிட்டோம். இது என்ன பிளேஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா டிஎன்இபி குவார்ட்டர்ஸ் தாங்க. இங்கே தான் நான் வந்து ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இந்த குவார்ட்டர்ஸில் தான் இருந்தோம். அது வந்து 230 kV SS அந்த சைடு வந்து அப்பாவோட ஆஃபீஸு, இந்த பக்கம் வந்து குவார்ட்டர்ஸு. இப்போ வந்து அது மெயின்டெனன்ஸ் இல்லாமல் எல்லாமே இதாகிடுச்சு. இந்த வீட்டில் தாங்க நான் கல்யாணம் ஆகி வர்றப்போ இந்த ஜீப்புக்கு பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது இல்லைங்களா, அங்கே தான் இருந்தோம். அதுக்கு முன்னாடி அப்பா அம்மா வந்து இந்த வீட்டில் தான் இருந்தாங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குவார்ட்டர்ஸ்னு வந்தோடனே எடுத்த வீடு இதுவாக தான் இருந்துச்சு. அந்த வீடெல்லாம் பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. இந்த வீட்டில் தான் என் தம்பி பிறந்தானா. எங்கள் அம்மாவுக்கு வந்து அதெல்லாம் சொல்லிட்டு ஒரே ஹாப்பியாக இருந்தாங்க. பாப்பா நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இந்த ஊருக்கு குடி வரப்போ நீ ரொம்ப குட்டி பாப்பா, ப்ரீகேஜி போயிட்டு இருந்த, அப்போ இந்த வீட்டில் தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அப்பாவுக்கு ப்ரொமோஷன் வரப்போ தான் நம்ம ஆப்போசிட்டில் இருக்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு அந்த வீடெல்லாம் பார்த்தோன்னே என்னோட பழைய மெமரிஸ் பிரிங் பேக் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். ஏன்னா அங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க குவார்ட்டர்ஸுங்கிறனால.
நிறைய 2 லைனுக்கும் சேர்த்து அவ்வளோ குட்டீஸ் இருப்போம். ஒரு சண்டே சாட்டர்டேஸ் கூட வீட்லேயே இருக்க மாட்டோங்க, விளையாட்டும் விளையாட்டாக இருக்கும். இப்போ அதெல்லாம் யோசிச்சு பார்க்குறப்போ என் குழந்தைகளுக்கு வந்து அதெல்லாம் கிடைக்கிறது கிடையாது. பாவம், அதுக்கு 4 செவுத்துக்குள்ளேயே அதுகளோட விளையாட்டெல்லாம் முடிச்சிருது. பட் நாங்களாம் சின்னதாக இருக்கப்போ அவ்வளோ விளையாடுவோங்க, சொல்லவே முடியாது. வீட்டுக்குள்ளேயே இருக்க மாட்டோம். எங்கள் அம்மா அப்படி திட்டுவாங்க, ஆள் வச்சு தொலாவி தான் எங்களை பிடிக்கணும், அந்த மாதிரி இருந்தோம். பட் வந்துட்டு இப்போ அதெல்லாம் யோசிக்கிறப்போ செம ஹாப்பியாக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது மெமரிஸ் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுக்கப்புறமா அங்கேருந்து நேராக கிளம்பி அம்மா வீட்டுக்கிட்ட ஒரு ஆறு இருக்குங்க, அங்கே வந்து கொஞ்ச நேரம் குளிக்க வச்சுட்டு குழந்தைகள தென் லஞ்சுமே நாங்கள் அங்கே சாப்பிட்ருந்தோம். பட் அப்போ நான் எடுக்க முடியல, நனைஞ்சிருந்ததுனால வீடியோஸ் எடுக்க முடியல. தென் காருக்கு வந்தோடனே வெள்ளரி பழமுமே சாப்பிட்டு கிளம்பி கோயம்புத்தூர் வந்தாச்சு. கோயம்புத்தூர் வந்தோடனே நைட்டு வந்து படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி திடீர்னு பிளான் போட்டு கில்லி படத்துக்குமே போயிருந்தோம். இந்த வாரம் சண்டே நான் வந்து எதிர்பார்க்காத மாதிரி ஒரு மாதிரி செம்ம ஹாப்பியாக போகுச்சு. நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தேன்னு லாஸ்ட் வீக்லலாம் சொல்லியிருப்பேன். பட் இந்த ஒன் டே எனக்கு எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் பர்ஸ்ட் பண்ணி ஃபைன், நான் பேக் டு நார்மல், நாளையிலேருந்து நம்ம நார்மலாக எல்லா வேலையும் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்குள்ளே வந்துட்டாங்க. உங்களுக்குமே இந்த மாதிரி ஒரு பிரேக் எடுத்துக்கோங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க பிடிக்கும்னா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.